லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த முன்னூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். அங்கு சேமிப்பு கிடங்குகள் ஏதும் ஏற்படுத்தவில்லையா? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ஹரிணி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்த வேளையில் கடந்த சில தினங்களாக கோடை மழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள போலூர், கலச கலசப்பாக்கம், ஜமுனாமருத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நேற்று கோடை மழை கொட்டி தீர்த்தது. அதில் நேற்று நேற்று மட்டும் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவிற்கு கோடை மழை கொட்டி தீர்த்ததால் போலூர் பகுதியில் உள்ள போலூர், குன்னத்தூர், வெண்மணி, கரைப்பூண்டி, வசூர் மற்றும் புதுப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் பயிரிடப்பட்டிருந்த நெல் பயிர்கள் நீரில் மூழ்கி நாசமாகி வருகின்றன. குறிப்பாக அறுவடைக்கு தயாராக இருந்த விவசாயிகளின் கைகளுக்கு கிடைக்க வேண்டிய நெல்மணிகள் அனைத்தும் நெல்மணிகள் நிறைந்த விவசாய நிலத்தில் மழை மழைநீர் தேங்கிறது தேங்கியதால் மீண்டும் பூமி தாய்க்கு அந்த நெல்மணிகள் விதையாக மூழ்கி கிடந்ததால் விவசாயிகள் பெரும் நஷ்டமடைந்ததுடன் இதனை கண்ட விவசாயிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். மேலும் நெல்மணிகள் நீரில் மூழ்கி கிடப்பதால் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நெல்மணிகள் கிடைக்காததால் விவசாயிகள் பெரும் நஷ்டமடைந்து வருவதால் அவர்களுக்கு உரிய இழப்பீடு அரசாங்கம் வழங்கிட வேண்டும் என அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். அருணி.